இன்றைக்கி நம்ம பார்க்குறது எங்கள் வீட்டோட kutty garden tour. ஒரு பொமோகிரானேட் மரம் இருக்குது. அது இப்போ தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக வருது பார்த்தீங்களா? அது கூடவே கொஞ்சம் மணத்தக்காளி போட்டிருக்கிறோம். இது செம்பருத்தி பூ. கருவேப்பிலை பார்த்தீங்களா? கடையிலேயே வாங்க வேண்டாம். துளசி நிறையா வந்திருக்குது. இந்த இடத்துல உள்ள ஆளு வேற இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? இது கொஞ்சம் கட் பண்ணணுங்க. கட் பண்ணாதான் கரெக்டாக வரும். இப்போதைக்கு இவ்வளோதான் இருக்குது நம்ம கார்டனில். அழகா பட்டர்ஃப்ளை வந்து உட்காருது பாருங்க. கருவேப்பிலையில் என்ன இருக்கும், அது என்ன சாப்பிடும்? இது நம்ம ஃப்ரண்ட் garden tour. Back சைடில் ஒரு கார்டன் இருக்குது, அதை பார்க்கலாமா? இது நம்ம வீட்டு பேக் சைடில் உள்ள கார்டன். பனானா ட்ரீ தான் இருக்குது நிறையா. முருங்கைக்கீரை பூச்சியெல்லாம் வருதுன்னு உடச்சி விட்டோம், இப்போ திரும்பவும் வந்துருச்சு. பூச்சி மீன்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். வாட்டர் மெலான் வருதுங்க, இப்போ தான் விட்டுருக்குது. பிரிஞ்சால் ஒன்று இருந்துச்சு. என் பையனுக்கு பிரிஞ்சால் பிடிக்காததுனால அந்த செடியோ வேரோட பிடுங்கி போட்டான். அடிக்கிற வெயிலுக்கு எப்படி வாடி போயிடுச்சு பாருங்களேன். இத்தனைக்கும் டெய்லி ரெண்டு தடவை தண்ணி ஊற்றுறோம், அப்படி இருந்தும் வாடி போயிடுது. இங்கே முருங்கை மரமும் இருக்குது, முருங்கை பூ இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ வருது பாருங்க. அதோட பெனிஃபிட்ஸ் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ எனக்கு பேக் பெயின்னால நான் அது குடிக்கிறேன், ஆனால் நல்லா ரிசல்ட் தெரியுது. அது எப்படி பண்ணணும், முருங்கை இலையில முருங்கை இலை முருங்கை பூவோட பெனிஃபிட்ஸ்லாம் நான் உங்களுக்கு நிறையா சொல்கிறேங்க. அடுத்து நான் பப்பாயா போடலான்னு இருக்கிறேன். இங்கே தான் பார்க்கலாம் வருதான்னு. ஓகே, இதோட garden tour over. Bye bye.